சங்கமம் 2025 UK Vavuniya பழைய மாணவர்கள் ஒன்றியம் ஐக்கிய ராச்சியம் நடாத்தும் சங்கமம் ஜூன் 28 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் விளையாட்டுகள் ஆரம்பமாகும். விளையாட்டுகள் நடைபெறும் இடம் Prince George's Playing Field, Raynes Park, SW20 8BP. எமது தேச உறவுகள் அனைவரையும் ஐக்கிய ராச்சியத்தில் ஒன்றிணைக்கும் சங்கமம் நிகழ்வில் நாம் அனைவரும் கலந்து மகிழ்வதோடு எமது உறவுகள் அனைவரையும் அன்புடன் வருக வருகவென வரவேற்கிறோம். இங்கு நடைபெறும் நிகழ்வுகள் கலாச்சார மேடை நிகழ்வுகள், பாரம்பரிய கலை நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள், சிறுவர்களின் மேடை நிகழ்ச்சிகள், சிறுவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகள், பானம் மற்றும் பழக்கடைகள், உணவகங்கள், புடவை மற்றும் பல்பொருள் அங்காடிகள். அனுமதி இலவசம். பெறுமதி மிக்க பரிசுகளும் மற்றும் பல ஆறுதல் பரிசுகளும் காத்திருக்கின்றன. அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பு. அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம். வவுனியா பழைய மாணவர் ஒன்றியம் UK.